ஈரல் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் ஒரு சரியான சொல்யூஷன் எது அப்படின்னா, இந்த மூணும் சம அளவுக்கு எடுத்து அரைச்சி அதை பார்த்தீங்கன்னா ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு மோரில் கலந்து கொடுப்பாங்க.
ம்.
அப்படி கொடுக்கும்போது ரத்த சுத்திக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழா நெல்லி, இந்த கீழா நெல்லி கூட பார்த்தீங்கன்னா அருகம்புல். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம சாப்பிட்ட உடனே அது கிரகிச்சு அந்த சத்தை எடுத்துக்கும். அதுக்கு தான் இந்த அரைப்பு முறைன்றது. அதனால் நல்லா மைய அரைக்கணும். என்றைக்குமே மூலிகையில் வந்து ஒரு மலைப்பகுதி அல்லது வந்து மேட்டாங்காடு அது மாதிரியான இடத்துல மட்டும்தான் மூலிகை எடுக்கணும்.
ம்.
இது எதுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த Ulcer பு புண்ணு இருக்குது இல்லைங்களா, அதுக்கு இந்த குங்கிலிய வெண்ணெய் எடுத்துக்கிட்டு இதுவும் சேர்த்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட்டை தரும்.
ஆமாங்க. யோகா மீடியா பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு வைத்தியர் கனகராஜ் ஐயா இருக்கார். ஸோ இன்றைக்கி என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது என்னன்னு தெரியுதா அவங்க எல்லாருக்குமே? கீழா நெல்லிக்கீரை. இந்த கீழா நெல்லிக்கீரை எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பயன்படுது அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம சா ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
சொல்லுங்க, அந்த கீழா நெல்லிக்கீரை எது எதுக்கெல்லாம் பயன்படுது?
கீழா நெல்லி அப்படின்னாலே இதுக்கு வந்து ஒரு விளக்கமே தேவையில்ல, சரிங்களா?
ம். ம்.
அதாவது வந்து எல்லாருக்கும் ஒரு சின்னவங்களிருந்து பெரியவங்கள வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கீழா நெல்லி அப்படின்னா காமாலைக்கு அப்படின்றது வந்து ஒரு பட்டப்பேர், ஓகேங்களா?
ம். ம். சரிங்க.
இப்போ இந்த கீழா நெல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஈரல் சார்ந்த பிரச்சனைகள் அத்தனைக்கும் ஒரு சரியான சொல்யூஷன் எது அப்படின்னா இந்த கீழா நெல்லி.
ம்.
முக்கியமாக காமாலைக்கு இது கொடுப்பாங்க.
ம்.
காமாலை இருக்கிறவங்களுக்கு இந்த கீழா நெல்லி தருவாங்க. இந்த கீழா நெல்லி கூட எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு காம்பினேஷன் இருக்குது. அதாவது சிலர் வந்து கீழா நெல்லியை மட்டுமே அரைச்சி ஒரு மருந்தாக தருவாங்க.
ம்.
இன்னும் சில வைத்தியர்கள் அல்லது டாக்டர்ஸு, அதாவது பட்டதாரி மருத்துவர்கள், அவங்க என்ன சொ செய்வாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா தும்பை, கீழா நெல்லி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இந்த மூணும் சம அளவுக்கு எடுத்து அரைச்சி அதை பார்த்தீங்கன்னா ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு மோரில் கலந்து கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
அப்படி கொடுக்கும்போது அது வந்து இன்னும் கொஞ்சம் வீரியப்படுத்தப்பட்ட மருந்து மாதிரி
ம். ம்.
காமாலைக்கு வந்து வேலை செய்யும்.
ம்.
அப்படி கொடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இதிலிருந்து அந்த காமாலை அல்லது ஈரல் சார்ந்த பாதிப்பில் இருந்து விடுபட்டு வெளியில் வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்த சுத்திக்கு, ரத்த சுத்திக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கீழா நெல்லி, இந்த கீழா நெல்லி கூட பார்த்தீங்கன்னா அருகம்புல், இதை ரெண்டையும் சேர்த்துக்கணும்.
ம். ம். ம்.
அருகம்புல், கீழா நெல்லி இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா மைய அரைக்கணும். எதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அரைக்கிறதுல தான் இருக்குது. ஒன்று ரெண்டாக அரைக்கிறது பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உள்ளுறுப்பு பாதிக்கப்பட்டிருக்குது.
ம்.
அது வந்து அந்த சக்தியை உடம்பு எடுத்துக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக முடியாது, அப்படியே வெளியே தள்ளிடும், அந்த சத்துக்களை வெளியே தள்ளிடும்.
ம்.
அதனால் முடிந்த அளவுக்கு, அதனால தான் இந்த அரப்பு முறையெல்லாம் சொல்லுவாங்க, ரெண்டு சாமம் அஞ்சு சாமம் ஏழு சாமம் அப்படின்னு அரைக்க சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு நம்ம அரைப்பு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இது மையம் நெகிழும்.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம சாப்பிட்ட உடனே அது கிரகிச்சு அந்த சத்தை எடுத்துக்கும். அதுக்கு தான் இந்த அரைப்பு முறைன்றது. அதனால் நல்லா மைய அரைக்கணும். மைய அரைச்சி அதை வந்து வெறும் தண்ணியிலேயே கலந்து குடிக்கலாம். அது மாதிரி தண்ணியில் கலந்து குடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ரத்த சுத்தி, அதாவது வந்து இந்த சொறி சுரங்க அரிப்பு இது மாதிரிலாம் இருக்குது பார்த்திங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த அருகம்புல்லும் இந்த கீழா நெல்லியும் சேர்த்து தண்ணியில் கலந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த விஷயங்கள் தோல் சார்ந்த விஷயங்களும் சரியாகுது.
ம். ம்.
அப்படி ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த கீழா நெல்லி. இதை கீழ்காய் நெல்லி அது பார்த்திங்க அப்படின்னா கீழே தான் அந்த கடுகு மாதிரி உருண்டைகள் இருக்கும்.
ம். ஆமாம்.
ஆமாம், இதுதான் அடையாளம். இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை எடுக்கும்போது எல்லாரும் கவனத்தில் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே மூலிகைகள் வந்து ஒரு மலைப்பகுதி அல்லது வந்து மேட்டாங்காடு அது மாதிரியான இடத்துல மட்டும்தான் மூலிகை எடுக்கணும்.
ம். ம்.
எந்த காரணத்தை கொண்டும் தோட்டத்து வரப்பில் மூலிகை எடுக்கவே கூடாது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடிக்கடி தோட்டத்துக்கெல்லாம் பூச்சி மருந்து அடிப்பாங்க.
ம். ஆமாம்.
அந்த பூச்சி மருந்து தோட்டத்தில் இருக்கிற பயிர்களுக்கு அடிக்கும்போது இந்த ஓரத்தில் வரப்பு ஓரத்தில் இருக்கக்கூடிய இந்த மூலிகை மேலேயும் படும்.
ம்.
அதனால் இது நல்லா வேலி ஓரத்து, அதாவது வரப்பு ஓரத்தில் இருந்தது நல்லா செழிப்பாக இருந்தது, அரைச்சிட்டு வந்து குடித்தேன் அப்படின்னா ரிசல்ட் வேறு மாதிரி போயிடும்.
ம்ஹ்ம்.
அதனால் எப்போவுமே மூலிகை எடுக்கும்போது ஒவ்வொருத்தரும், ஏன்னா இது வந்து நாங்கள் விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் இந்த பதிவு நாம் போடுறோம்.
எஸ், எஸ். நிச்சயமா.
அதனால் அப்போ அந்த எப்படியெல்லாம் அவங்க மூலிகை சேகரிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடணும். அப்போ மேட்டாங்காட்டில் மட்டும்தான் எடுக்கணும், அல்லது கரட்டு பகுதியில் அதை மட்டும்தான் இந்த மூலிகைகள் சேகரிக்கணும்.
ம்.
அதை மக்கள் வந்து மனசில் வச்சுக்கணும்.
ம்.
ஏன்னா சுய வைத்தியம் பண்ணுறது வந்து நல்லது, பொருளாதாரம் வந்து மிச்சமாகும். ஆனால் அதுக்காக வந்து ஆபத்தை தேடிக்கக்கூடாது. ஆமாம், அப்படி இல்லை அப்படின்னா நிறைய பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அவங்க மூலமாக அவங்கக்கிட்ட கன்சல்டிங் பண்ணனா அவங்க ஆல்ரெடி இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட இப்போ நான் சொன்ன காம்பினேஷன்லாம் நிச்சயமாக இருக்கும். அல்லது நாட்டு மருந்து கடையில் நான் சொன்ன காம்பினேஷன் எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல போய் அவங்க வாங்கி சாப்பிட்றது ரொம்ப பாதுகாப்பானது. ம்
ஓகே, ஓகேங்க. சரிங்கய்யா. ஆ, இதுக்கு மாற்றா வேற ஏதாவது மருந்துகள் இருக்கா?
இருக்குது, நிச்சயமாக இருக்குது.
ம்.
அதாவது இப்போ நீங்கள் கேட்டதுக்கு வந்து மாற்றாக பார்த்தீங்க அப்படின்னா இது அந்த சூரணம்.
ம். ம். இந்த சூரணம்.
இப்போ நம்ம கீழாநெல்லியை வச்சு ப்ரிப்பேர் பண்ணின சூரணம் அது.
சரிங்க.
இது வந்து பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக தயார் பண்ணினது. என்னோடய கைடன்ஸ் மூலமாக அவங்க பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக தயார் பண்ணினது.
சரிங்க.
இது பார்த்திங்க அப்படின்னா குங்குளிய வெண்ணெய் அப்படின்றது. இ ஆமாம், இதுவும் சேர்த்து எடுத்துக்கலாம்.
குங்குளிய எண்ணெய். ம்.
இது எதுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த Ulcer பு புண்ணு இருக்குது இல்லைங்களா, அதுக்கு இந்த குங்குளிய வெண்ணெய் எடுத்துக்கிட்டு இதுவும் சேர்த்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட்டை தரும்.
ஆமாங்க. சூப்பருங்கய்யா. இந்த கீழாநெல்லியோடைய சிறப்பம்சங்கள் எது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ இந்த கீழாநெல்லி கிடைக்காதவங்க அதுக்கு வந்து சூரணமாகவும் இருக்குது. அப்புறம் குங்குளிய வெண்ணெய், இது உங்கள் ஊர் நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும். ஸோ வாங்கி பயன்படுத்தி ஆ, ஐயா சொல்லிடுங்க.
ஈரல் ஈரல் சார்ந்த பிரச்சனை, காமாலை, ஆமாம், அது மாதிரி இருக்கிறவங்க, குடல் புண்ணு இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம்.
ம் ம் காமாலை. ஓகே. ம் சூப்பர், அருமை. ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஐயா சொன்ன மாதிரி வேறு ஏதாவது தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சூரணங்களை வாங்கி பயன்படுத்தி உங்கள் உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. நன்றி.